ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ரெண்டு மூணு நாளாக ஏன் நான் வீடியோ போடலன்னா என்னோடய ஃபோனில் சில ப்ராப்ளம் ஆகிடுச்சி. ஸோ அது ஷாப்பில் எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணிவிட்டு வந்து வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோடய சேனலை நீங்கள் மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. அதனால் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா மறுபடியும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. சம் ப்ராப்ளம் என்னோடய ஃபோனில், அதனால தான் அந்த சேனலை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதே நேமில் நான் புதுசாக இப்போ இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சேனல்லேருந்து தான் உங்களுக்கு வீடியோ வருங்க. ஸோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ வருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வீடியோ தான். ஸோ டியூஸ்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா செடியில் ஏதாவது காய்ங்க இருக்கான்னு பார்க்கலான்னு பின்னாடி கார்டனுக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவரைக்காய் வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸும் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து பறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் பறிச்சிட்ருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம் ஒன்று இருக்குது. அதுலேருந்து ஒரு கொய்யாக்காய் மட்டும்தான் வந்தது. ஸோ பசங்களுக்கு கொடுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தோசை. ஆல்ரெடி என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க பச்சை பயிறு தோசை எப்படி செய்யறதுன்னு. மதியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு கூட்டு செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இதில் பாருங்கள் நூல் மாதிரி வருதுல்ல, இதை வந்து தனியாக எடுத்து போட்டுடணும், இது தேவையில்லை. இந்த ரவுண்டாக கட் பண்ணதை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணணும். நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் இது எங்கள் மரத்துலேயே வந்த வாழைத்தண்டு. எப்போ வந்தாலும் நான் வந்து வாழை கூட்டு இல்லை வாழைக்காய் பொரியல் செஞ்சுருவேன். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி நான் கட் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண உடனே வந்து தண்ணியில் நம்ம போட்டுடணும். அப்போ தான் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். நான் வந்து கூட்டு மாதிரி செய்கிறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு ஊற வச்சு அதையும் வச்சுக்கிட்டேன். இந்த கடலப்பருப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் தக்காளி, இது வந்து தேவையான அளவு நம்ம போட்டுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் தண்ணி இல்லாமல் நம்ம இருத்து போடணும். இது போட்டுட்ட பின்னாடி தேவையான அளவு மஞ்சாத்தூள், காரம் மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் எப்பயுமே போடுவேன். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த வாழைத்தண்டுலேயே தண்ணி வேக வைக்கும் போதே தண்ணி வரும். ஸோ நம்ம தண்ணி பார்த்திங்கன்னா கம்மியாக விட்டுக்கணும். விட்டுட்டு இதை பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டு நம்ம இப்போ விசில் வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு விசிலில் நல்லா வெந்துடும். வெந்துட்ட பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் வெந்துச்சா என்னென்னு நான் செக் பண்ணி பார்க்குறேன். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு போட்டுட்டு இப்போ தாளிப்பு தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பொரிஞ்சிட்ட பின்னாடி சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுட்டேன் கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் அதில் கொஞ்சம் தக்காளி போட்டதால் இல்லை கொஞ்சமாக நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம செடியில் போய் பறிச்சுட்டு வரலாம். எப்பயுமே நான் இந்த மாதிரி தான் போயிட்டு எப்போ தேவையோ அப்போ மட்டும் பறிச்சுப்பேன். ஆல்ரெடி பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி போய் பறித்தா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு, கருவேப்பிலை ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா போய் பறிக்கிறதுக்கு போகிறேன். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு செடி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பறித்தா கரெக்டாக இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் பறிச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேலுன்னு இருக்குது. பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிடுவேன். ஸோ பார்த்திங்கன்னா பாருங்கள், வெயிலும் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு சில இடத்துல தான் விடு விழுது. ஸோ அதனாலேயே வந்து செடி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக வர மாட்டேங்குது. ஸோ பாருங்கள் எப்படி நீட்டாக வருது, ஆனால் நிறைய இலை இருக்க மாட்டேங்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி இப்போ போட்டாச்சு. போட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கோம்ல, இதை பார்த்திங்கன்னா அதோடு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அதோடு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த பெருங்காயந்தூள் போட்டு நல்லா கிளறி விடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி வைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். மூடி வச்சிட்ட பின்னாடி இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா கடைசியாக நான் கொத்தமல்லி தழை போடுறேன். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடுவோம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடுவோம். ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் இருந்தது. சரி பசங்களுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள் இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நான் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இது எல்லோரும் பண்ணுற மாதிரி தான், ஒன்றும் பெருசாக நிறையா மசாலா அதெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால கொஞ்சம் லைட்டாக தான் நான் காரம் போடுவேன். ஸோ என்னென்னா பிரச்சனை, என் பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதுதான் பிரச்சனையே. ஸோ பார்த்திங்கன்னா அதையும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து ஈவினிங் ஆச்சு. சரி பசங்க வந்து பார்க் கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. சரி வீட்டு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, எப்பயுமே நாங்கள் அங்கே தான் போவோம். இப்போ நடந்து நான் பசங்களை கூட்டிகிட்டு போயிருக்கேன். இந்த மரம் பாருங்கள் எப்போ விழ போகுதுன்னு தெரியல. எப்போ போனாலும் நாங்கள் இந்த மரத்தை நோட் பண்ணிக்கிட்டே தான் போவோம். அது பக்கத்தில் போக மாட்டோம், அதை கிராஸ் பண்ணி போகும்போது மட்டும் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு தான் போவோம். இப்போ பார்த்திங்கன்னா பார்க்குக்கு வந்தாச்சு. சரி பசங்களை கொஞ்சம் நேரம் விளாட வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்தாலே பசங்க பார்த்திங்கன்னா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஒரு சில பேர் தமிழ்காரங்க இருக்காங்க. ஸோ அவங்க கூட நல்லா விளாடுவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் விளாட வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது பார்க்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மோஸ்ட்லி ஆஃபீஸ் ஆளுங்க மட்டும்தான் இங்கே வருவாங்களே. வெளி ஆளுங்க வந்து கொஞ்சம் ரேராக தான் வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கும் வீட்லேயே இருக்கிறதுக்கு. அதனால் நான் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா விளாடுவாங்க. இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பெரியவங்க எக்ஸசைஸ் பண்ணுற பார்க்கு, சின்ன பார்க் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் இன்னொரு டைமு பார்க் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, விளாடிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.